Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 30ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 9வது மாதமான மார்கழியுடைய 15ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை 2024 ஆண்டின் கடைசி திங்கக்கிழமை. அதே போல் நாளைய இந்த 2024 ஆண்டின் கடைசி திங்கக்கிழமை இன்னொரு ஒரு ஸ்பெஷலானது வருது. அது என்னன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை 2024 ஆண்டுடைய கடைசி அமாவாசை. நாளை நாள் திங்கக்கிழமை வரக்கூடிய அமாவாசைங்கிறதுனால இது சோமவதி அமாவாசை என்று அழைக்கப்படுது. இந்த சோமவதி அமாவாசை என்று சமையல்ல மறக்காம சேர்க்க வேண்டிய காய்கறிகள் பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சோமவதி அமாவாசையில் என்ன மாதிரி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுவும் பெண்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைய சமையலில் மறக்காமல் சேர்க்க வேண்டிய காய்கறிகள் பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக இந்த காய்கறிகள் கொண்டு நாளை நாள் சமைத்து பயன்பெறுங்க. வாங்க, என்ன காய்கறிகள் மறக்காமல் சமையலில் சேர்க்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு அமாவாசையிலுமே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இது மார்கழியில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையிலேயும் சில விஷயங்கள் வந்து சொல்கிறேன், எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி அதற்கேற்ப நாளை நாள் நடந்து பயன்பெறுங்க. வாங்க பார்க்கலாம். மார்கழி அமாவாசைக்கு என்னென்ன காய்களை சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி அமாவாசைன்று சமைக்க வேண்டிய உணவுகள் என்று இந்த உணவுகளானது சொல்லப்பட்டிருக்கு. அதுலேயும் இந்த 5 காய்கறிகளை கண்டிப்பாக சமைக்கணும் என்று சொல்லப்படுது. இந்த 5 காய்கறிகளுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதுவும் மார்கழி அமாவாசையில் சமைக்கும்போது இன்னும் இதனுடைய பவர் அதிகமாகும் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி பண்டிகைகளுக்கும் விசேஷ நாட்களுக்கும் இனிப்புகள் பலவிதமாக நாம் செய்வோம். இனிப்புகள் மட்டும் இல்லாமல் காய்கறிகள் கூட்டு வடை என்று செய்வோம். அப்படி செய்கிறது எல்லாமே வந்து ரொம்ப விசேஷம். அது அமாவாசைங்கிறதுல செய்யும்போது அதுவும் ரொம்ப விசேஷம். அமாவாசையும் ஒரு பண்டிகை நாளாக தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது.
அதே போல் அமாவாசை திதியில் வீட்டில் தவசம் கொடுப்பது, தர்ப்பணம் செய்வது போன்ற விசேஷங்கள் வந்து நாம் கண்டிப்பாக வந்து அனைவருமே வந்து ஃபாலோ பண்ணுவோம். அப்படி ஃபாலோ பண்ணும்போது அதில் சில காய்கறிகளை கட்டாயமாக சமைக்க வேண்டும் என்று சொல்லப்படுது. குறிப்பாக அமாவாசை அன்று சமைக்க வேண்டிய காய்கறிகள் என்று இருக்குது. அதெல்லாம் தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். பொதுவாக அமாவாசை திதிகளில் வீட்டில் இறந்தவர்களுக்கு உணவு படைக்கிற காரியம் வந்து ரொம்ப செய்வது நமக்கு நல்லது. இந்த நாள் அன்னைக்கு துவர்ப்பு சுவையுடைய உணவுகளை காய்கறிகளை சேர்ப்பது நல்லது. அதுலேயும் மார்கழி அமாவாசையில் இந்தந்த காய்களை சேர்க்க வேண்டும் என்று சாஸ்திரத்திலே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வாழைக்காயை பயன்படுத்தி ஏதாவது நாளை நாள் ஒன்று செய்திடணும். வாழையடி வாழையாக குளம் தலைக்க மார்கழி அமாவாசை நாளில் சமைக்கக்கூடிய இதில் நாம் வாழைக்காயை கட்டாய இடம் எடுத்துக்கணும். அதாவது வாழைக்காயை கண்டிப்பாக சமைக்கணும். வாழைக்காய் கூட்டு, வாழைக்காய் பொரியல், வாழைக்காய் பஜ்ஜி, இந்த மாதிரி நிறைய வாழைக்காயில் வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு என்ன வெரைட்டி வேணுமோ அந்த வெரைட்டியை நாளை நாள் செய்யுங்க. ஆனால் வாழைக்காய் கண்டிப்பாக வாழை இலையில் இடம்பெறணும். அப்புறம் ரெண்டாவது பயன்படுத்த வேண்டிய காய் வெள்ளை பூசணி. வெள்ளை பூசணிங்கிறது சாம்பார் வைக்கலாம், இல்லைனா வெள்ளை பூசணியில் பச்சடி, இல்லைனா மிளகு சேர்த்து கூட்டு செய்யலாம். அதே போல் வெள்ளை பூசணியை நாளை நாள் முழுசாக வாங்கி தானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாளை நாள் வெள்ளை பூசணியை கண்டிப்பாக வந்து பயன்படுத்தணும். அப்புறம் மூணாவதாக வந்து பிரண்டையை வந்து பயன்படுத்தணும். ஆக்சுவலி மார்கழி அமாவாசைக்கு பிரண்டை சமைப்பது 300 காய்கள் சமைப்பதற்கு சமம். இது புராணங்கள் சாஸ்திரங்கள்லே கூறப்பட்டிருக்கு. அதனால் பிரண்டையை வந்து நாளை நாள் சமையலில் பயன்படுத்துங்க. பிரண்டை துவையல், பிரண்டை பொடி, இந்த மாதிரி எது வேணாலும் செய்து பயன்படுத்துங்க. அப்புறம் நான்காவதாக நாளை நாள் பயன்படுத்த வேண்டிய காய் அவரை. அவரைக்காய் வந்து ரொம்ப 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 ஹெல்த்தி, ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் பயன்படுத்த வேண்டிய முக்கிய காய். அமாவாசை காய்கறிகளில் நாட்டு காய்கறிகள் இடம்பெறணும். அதனால் அவரைக்காயை நாளை நாள் கண்டிப்பாக சமையலில் சேர்த்து கொள்ளணும். அவரைக்காய் வைத்து சாம்பார், இல்லைன்னா அவரைக்காய் வைத்து கூட்டு பொரியல் ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் நாளை நாள் பாகற்காய் வந்து பயன்படுத்தலாம். ஆக்சுவலி கசப்பு சுவை கொண்ட பாகற்காய் அமாவாசை சமையலில் கட்டாயம் சேர்க்க வேண்டும். இது உடலுக்கும் நல்லது, நமக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆன்மீகத்தில் நல்லது என்று சொல்லப்படுது. அப்புறம் இதர காய்கறிகளில் சேப்பங்கிழங்கு, சேனக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, நெல்லிக்காய், அப்புறம் மாங்காய், இஞ்சி, கருவேப்பிலை, இந்த மாதிரியெல்லாம் நாம் நாளை நாள் உணவுகள் சமைக்கும் போது கட்டாயம் இதெல்லாம் சேர்க்கலாம். கீரைகள் நாளை நாள் சமைக்கக்கூடாது. அப்படியே ஒரு கீரை மட்டும் சமைக்கலான்னு சொல்லப்பட்டிருக்குன்னா அது அகத்திக்கீரை மட்டும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ காய்கறிகளில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ நான் சொன்ன காய்கறிகள் கொண்டு சமையல் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்னதை அப்படியே எல்லாத்தையும் பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. நாளை நாள் நீங்கள் ஏதாவது 1 2 இது பண்ணாலும் அந்த 1 2ல் இந்த காய்கறிகள் மோஸ்ட்டாக சேர்த்து சமைங்க.
கண்டிப்பாக இது சமையலில் நாளை நாள் சேர்க்கறது உங்களுக்கும் சரி உங்கள் குடும்பத்துக்கும் சரி ரொம்ப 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 நல்லது. ஸோ நாளை மார்கழி அமாவாசையில் சமைக்க வேண்டிய காய்கறிகள் இந்த 4 என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ அடுத்ததாக மார்கழி அமாவாசையுடைய சிறப்பையும் இந்த அமாவாசையில் சில தர்ப்பணங்கள் செய்தால் நன்மைகள் பெறலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த 12 மாதங்கள் கொண்ட தமிழ் வருடத்தில் சூரியன் தாட்சாண்யம் எனப்படக்கூடிய தென் திசையில் சஞ்சரிக்கக்கூடிய இறுதியான மாதம்தான் மார்கழி மாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பான மாதமாக சொல்லப்படுது. மார்கழி மாதம் சிவ மற்றும் விஷ்ணு வழிபாட்டுக்கு ஒரு உகந்த மாதமாக இருக்கு. இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து தினங்கள் திதிகள் ஆன்மீக முக்கியத்துவம் கொண்டவையாக இருக்கு. மேலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் சரி அமாவாசையும் சரி முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில் மார்கழி மாத அமாவாசை நாளை நாள் வர்றதுனால இதனுடைய சிறப்புகளையும் தெரிந்து கொள்ளுங்கிறதுனால சிறப்புகளையும் ஷேர் பண்ணுறேன். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை தினங்கள் போன்ற முக்கியமான திதி தினமாகும். இம்மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது மிகவும் உங்களுக்கு நன்மை பயக்கும். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு, குறிப்பாக எதிர்பாராத விதத்தில் மரணித்த முன்னோர்கள் அல்லது உறவினர்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் போன்றவற்றை தரணும் அல்லது அவர்களை வழிபாடு வந்து செய்யணும். அவர்களுக்கு பெருமாளுடைய வைகுண்ட வாச பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால தான் மார்கழி அமாவாசையில் இறந்து போனவங்க மட்டும் இல்லாமல் இந்த ரொம்ப துர்மரணம் அடைஞ்சாங்களா அவங்களுக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கணும் அவசியம் என்று சொல்லப்படுது. மார்கழி அமாவாசை தினத்தில் நாளை நாள் காலையில் குளித்து முடித்து ஆற்றங்கரை அல்லது குளக்கரையில் மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தரணும். இப்படி தர்ப்பணம் தர முடியாதவங்க நாளை தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு எள் கலந்த சாதத்தை வந்து ரெடி பண்ணி காகங்களுக்கு தரணும். அப்படி இல்லைன்னா யாசகர்களுக்கு நாளை நாள் அன்னதானம் செய்யணும். இத்தினத்தில் ராமேஸ்வரம், காவேரி, கங்கை போன்ற புனித கடலில் ஆறுகளில் தலைமுழுகி முன்னோர்களை வழிபாடு வந்து செஞ்சால் ரொம்ப நல்லது. அப்படியெல்லாம் வந்து செய்ய முடியலன்னா வீட்டிலேயே வந்து அந்த மாதிரி நினைத்து செய்யுங்க. மார்கழி அமாவாசை தினத்தில் மேற்கொண்டவற்றை செய்தால் முன்னோர்களுக்கு சரியான காலத்தில் பித்ரு சஸ்திரத்தை சடங்குகள் செய்ய முடியாததால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்ல இருந்து தப்பிக்க முடியும். உங்கள் பரம்பரையில் இயற்கைக்கு மாறான முறையில் மறைந்த முன்னோர்கள் அல்லது உங்களுடைய உறவினர்களுடைய ஆன்மா சாந்தி அடைந்து நற்கதியோ அடையும். அதனால் கண்டிப்பாக நாளை நாள் நான் சொன்னது போல் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு வந்து செய்திடுங்க. தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க எள்ளை வந்து கலந்து சாதத்தில் போட்டு அதை காகத்துக்கு வைத்து கொடுத்து தர்ப்பணம் கொடுத்த பலனை பெற்றுக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் செய்து நாளை நாள் நான் சொன்ன காய்கறிகளை சமைத்தீங்கன்னாவே உங்களுடைய முழு பலனும் வந்து பெற முடியும். அதாவது வாழ்க்கையில் அமாவாசையுடைய முழு பலனையும் பெற முடியும். ஸோ நாளைய அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க.
நாளைய அமாவாசையுடைய சிறப்பு இதுதான், சமைக்க வேண்டியது இதுதான். ஸோ இவ்வளோ நேரம் நாளை நாள் அமாவாசையில் என்ன பண்ணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை அனைவரும் இந்த வீடியோவில் பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஐடியா கிடைச்சதுக்கேற்ப செயல்படுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட லைஃப்பில் வெற்றி பெறுவதற்கு, முன்னோர்களுடைய ஆசி பெறுவதற்கு நாளை நாள் என்ன சமைக்கணும், அப்புறம் எப்படி திதி தர்ப்பணம் கொடுக்கணுங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயனடையட்டும். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மெயின் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.